வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் ஜோதி டிவி 818 நம்பரில் வர சேனல் வந்து வரல. அது எதனால் வரலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஃபோன் நம்பரு அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஜோதி டிவி வந்து 818ங்கிற நம்பரில் வந்து வரும். இது இலவசமான சேனல் தான். இது எஃப்டிஏ பேக்குள்ளே வந்து ஒரு பண்டலில் வந்துட்டு இருந்தது. எஃப்டிஏனா நம்ம இலவசமாக பார்க்குற சேனல் எல்லாமே அந்த எஃப்டிஏ பேக்குள்ளே தான் வரும். அது வந்து நம்ம காசு கணக்கு கட்ட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. நம்ம பேசிக்காக எந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்தாலும் அதில் வந்து இந்த எஃப்டிஏ பேக்கும் வந்து கூட சேர்ந்து வந்துடும். இதில் இருந்த ஜோதி டிவி வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணி தனியாக ஒரு சேனல் மாதிரி அலாக்காட்டையில் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் அந்த ஜோதி டிவி வேணும்னா தனியாக ஆட் பண்ணால் வந்துடும். இதுக்கு முன்னாடி தந்தி டிவி அப்புறம் மக்கள் டிவி இதெல்லாம் அந்த மாதிரி தான் பிரச்சனை வந்தது. அது வந்து சில பேர் வந்து ஃபோன் நம்பர் இருக்கவங்க மிஸ் கால் கொடுத்து ஆட் பண்ணிக்குவாங்க, இல்லைனா கஸ்டமர் கேரை கூப்பிட்டு பண்ணிக்குவாங்க. நம்ம இது நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது சேனல் வந்து ஃபோன் நம்பர் இல்லாமல் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். உங்களால் பண்ண முடியலை அப்படின்னா கீழே வந்து நம்மளோட நம்பரு அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன், அதில் வந்து கூட கேளுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இது வந்து ஜோதி டிவி வந்து ஃப்ரீ தான். இது எந்த ஒரு அமௌண்ட்டுமே இல்லை. முன்னாடியும் ஃப்ரீயாக தான் வந்துட்டு இருந்தது, இப்பயும் ஃப்ரீயாக தான் வந்துட்டு இருக்குது. மேற்கொண்டு காலத்தில் மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். உங்களை ஆட் பண்ண தெரியலன்னா சொல்லுங்க, நான் பண்ணித்தரேன். அந்த ஆட் பண்ண போகிறப்போ உங்களுடைய மெயின் வாலெட்டில் அமௌண்ட்டு ஜீரோவில் இருந்தால் கூட பரவாயில்ல, மைனஸில் இருந்தால் மட்டும் ஆட் பண்ண முடியாது. 50 ரூபா பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைனா கஸ்டமர் கேர் கால் பண்ணி பண்ணால் பண்ணிக்கலாம். இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வேலை செஞ்சுதா இல்லை வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.